நான் கீதா பிரியதர்ஷினி. கடந்த வாரத்துல வெள்ளி சனி 2 நாளுமே சேலத்துல வாகை சூடவா அப்படின்ற ஒரு நிகழ்வு நடந்தது. அதுல லெவல் 1 நான் யார் அப்படின்ற தலைப்புல நான் அட்டன் பண்ணேன். ரொம்ப ஒரு அழகான ஒரு ப்ரோக்ராம் அது. ரோட்டரி கிளப் மெம்பர்ஸ் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க, அவங்களோட குடும்பம் கலந்துக்கிறாங்க. முதல் நிகழ்வுல வந்து என்னோட ஹஸ்பண்ட் மிஸ்டர் ராஜேந்திரன் கலந்துக்கிட்டாங்க. அவங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப அமேசிங்கா இருந்தது, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும், நீங்க போய் ஒரு தடவை அட்டன் பண்ணுங்க, அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்றப்ப நான் அது பெருசா எடுத்துக்கல. ஆனா எனக்கு ஒரு ஆர்வம் இருந்தது, போயிட்டு வரணும், ஏன்னா லீடர்ஷிப் ட்ரைனிங்ன்றதுனால நான் போயிட்டு வரணும்னு நினைச்சேன். வந்து அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, it was amazing, simply super. ஒரு புரட்சி எப்படி அழகானதா இருக்க முடியும் அப்படின்றது எனக்கு புரியாத புதிர். நீங்க இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டீங்கன்னா நான் சொல்றதோட அர்த்தம் உங்களுக்கு புரியும். எப்பயும் ஒரு புரட்சினா ஒரு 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 சண்டை, இல்ல ஒரு போர் மாதிரியான நிகழ்வு, இல்ல ரெண்டு மனஸ்தாபங்கள் ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இருந்திருக்கும். ஆனா புரட்சி அழகானதா இருக்குமா அப்படின்றதுக்கு இது ஒரு சான்று. ரொம்ப அழகா இருந்தது. It's simply super, ரொம்ப அமேசிங்கான ப்ரோக்ராம். ஒரு தனி மனிதனோட மனசுல உருவாகிற ஒரு எழுச்சி தான் புரட்சியா மாறுது. அந்த வகையில நம்மளுடைய டிஜே சிவகுமார் சாரோட மனசுல இந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் நடத்தணும், நம்மளுடைய மாவட்டம், அதுக்கப்புறம் இது வந்து ஃபுல்லாவே அப்படியே ஸ்ப்ரெட் அவுட் ஆகணும் அப்படின்ற அவங்களுடைய ஒரு தனி மனிதனுடைய அந்த எண்ண அலைகள், அதுக்கு வந்து VP sir and his team அது வந்து ரொம்ப அழகா அதை டிசைன் பண்ணிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அட்டன் பண்ண வேண்டிய ஒரு நிகழ்வு தான், குறிப்பா பெண்கள். ஏன்னா நம்ம வீட்டுல இருக்கிறோம், நம்ம சொல்லிக்கலாம், நம்ம we are home makers, home executives எப்படி வேணா சொல்லிக்கலாம். ஆஃபீஸ்ல டெய்லி போறவங்களுக்காவது அவுட்லெட் இருக்கும். வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்கு, வெளியில போறப்போ அந்த நிகழ்வுகள் வந்து நமக்கு மறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனா யாரெல்லாம் வீட்டுல இருந்து வேலை பாக்குறாங்களோ அவங்களுக்கான அந்த சான்சஸ் ரொம்ப கம்மி. ஸோ நமக்கே நமக்கான ஒரு டைம், மீ டைம்னு சொல்லுவோம்ல, அந்த டைம் வந்து முக்கால்வாசி நேரம் கிடைக்கிறதே இல்லை. இதுல இப்ப எல்லாருமே படிச்சவங்களா, சமூகம் வந்து படிச்ச சமூகமா மாறிடுச்சு. ஆனா நம்மளால நமக்கான நேரத்தை ஒதுக்கி ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போறதுக்கு ஒரு முடியாத ஒரு சுச்சுவேஷன். அந்த வகையில இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப அழகா அது வடிவமைச்சிருக்காங்க. எப்பயுமே நமக்கு நம்மளால ஒரு விஷயம் வந்து நம்ம ஒரு லைஃப்ல வந்து டவுன் ஆகுறோம், நம்மளால செய்ய முடியல அப்படின்னா நமக்கு முக்கால்வாசி நேரம் வந்து உதவிகள் தேவைப்படாது. ஒரு ஜோடி கண்கள் அழகா பாக்குறதுக்கு, ஒரு ஜோடி காதுகள் நம்ம சொல்றத அப்படியே அன்கண்டிஷனலா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம, இன்டரப்ஷன்ஸ் இல்லாம, ஒரு கவுண்டர் டாக்ஸ் இல்லாம, யாருமே யாருன்னு தெரியாத ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம ஒருத்தர்கிட்ட நம்மளுடைய அந்த எண்ண அலைகளை வந்து நம்ம ஷேர் பண்றப்போ it was magic. ரொம்ப அழகா இருந்தது. ஒரு நல்ல ஒரு ரிஃப்ரெஷ்மெண்டா இருந்தது. எல்லா பெண்களுமே கண்டிப்பா இந்த ப்ரோக்ராம கலந்துக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா அந்த அளவுக்கு அது அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். I'm doing நிறைய பிஸ்னஸ் ஆர் ஃபார்மிங் ரிலேட்டட் நிறைய விஷயங்கள் பண்ணுறேன். இருந்தாலும் அந்த மதியம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு கண்டிப்பாக நான் தூங்கிடுவேன். தூங்கலைன்னா என்னால் இருக்கவே முடியாது அந்த மாதிரி. ஆனால் இந்த 2 நாட்கள்லையும் என்னுடைய மூளை சோர்வே அடையலை, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. தூக்கம்னா என்னன்னு தெரியல, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப இனிமையான ஒரு நிகழ்வு. கண்டிப்பா எல்லாம் அட்டன் பண்ணுங்க, கண்டிப்பா உதவியா இருக்கும். வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒண்ணு சாதிக்க மாட்டோமா, எதையாவது ஒண்ணு ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள நிறைய போராட்டங்கள் இருக்கும். வெளியில நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். அதற்கான நிகழ்வுகளோ இல்ல அதற்கான ஒரு சுச்சுவேஷனோ இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இந்த நிகழ்வுக்கு போய் அட்டன் பண்ணிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை ஒரு கண்டிப்பா ஒரு நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். எல்லாரும் கண்டிப்பா அட்டன் பண்ணுங்க. இது என்னோட ஒரு சக தோழியா என்னுடைய வேண்டுகோள். Thank you Sivakumar sir and thank you VP sir and <clears throat> my team. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வு. Thank you so much.
திரும்ப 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 என்னுடைய ஒரே ஒரு பணிவான வேண்டுகோள், உலகத்துல மற்ற மனிதர்கள் வந்து வித்தியாசப்படுறது செயலாலையும் நம்மளுடைய திறமையாலும் இருக்கணும். இது வந்து பெரிய பேராசை உங்களை லீடராகிறது. அதனால இந்த வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை இந்த 3 பேருக்கு நம்ம நல்ல ஒரு பலத்த கரகோஷம் கொடுத்து, ஏன்னா நிச்சயமா அவங்க இல்லை அப்படின்னா நாம் இல்லை.